அனுராதபுரம் தம்புத்தேகம தலாவ ஜெயகங்க சந்தை பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 39க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த துயர சம்பவம் இன்று பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்று பிற்பகல் தலாவையிலிருந்து நொச்சியாகம நோக்கி சென்ற தனியார் பேருந்து வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர் காப்போத்த சாதாரணதர மாணவன் என போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் 16 வயதுடைய தலாவு ஹங்குரங்கெத்த பகுதியை சேர்ந்தவர் என போலீசார் குறிப்பிட்டனர். வலய கல்வி காரியாலயத்தினால் இன்று முன்னெடுக்கப்பட்ட கருத்தரங்கு ஒன்றுக்கு சென்று திரும்பிய போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. 411ஆம் கிராமம் வரை செல்லும் வீதியில் குறித்த பேருந்து வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றவிருந்த மாணவர்கள் உட்பட சுமார் 50 பேர் பேருந்தில் பயணித்திருந்ததாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. பேருந்து பயணித்த மிக குறுகிய சாலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு வழிவிட முயன்றதால் பேருந்து கவிழ்ந்ததாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் காயமடைந்தவர்களில் சிலர் தம்புத்தேகம மற்றும் தலாவ வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த மாணவனின் சடலம் அனுராதபுரம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக விபத்தை தொடர்ந்து 6 பேர் இறந்துவிட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. ஆனால் இந்த சம்பவத்தில் ஒருவர் மட்டுமே உயிரிழந்ததாக போலீசார் தெளிவுபடுத்தியுள்ளனர். தம்புத்தேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.